உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிருக்கு இணையான உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் பாசத்திற்குரிய சுரேஷ் காணியின் பணிவான வணக்கங்கள். நீண்ட நெடிய நாளாக உங்களோடு உரையாட வேண்டும் என்கிற விருப்பம் என் இதயத்தின் அடி ஆழத்தில் இருந்து கொண்டே இருந்தது. வேலைப்பழு காரணமாக உங்களோடு தொடர்ந்து உரையாடுகின்ற வாய்ப்பை நான் இழந்துவிட்டேன். என்றாலும் உங்களோடு பேசுவதற்கு ஏராளம் செய்திகள் எனக்குள் இருக்கிறது. அவைகளை நான் உங்களிடத்தில் பேச வேண்டும். எதை பற்றி பேசுவது, எப்படி பேசுவது, எதற்காக பேசுவது என்று பல்வேறு கேள்விகள் இருந்தாலும் உங்களோடு பேச வேண்டும் என்கிற பெரிய விருப்பம் எனக்குள் இருக்கின்ற காரணத்தால் தொடர்ந்து உங்களோடு உரையாட விரும்புகிறேன். நாள்தோறும் பேச இயலவில்லை என்றாலும் சமயம் வாய்க்கும் பொழுதெல்லாம் உங்களோடு பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என்னுடைய கால் சட்டை பருவத்தில் முதன் முதலாக நான் வாசிக்க வேண்டும் என்று என்னுடைய தகப்பனார் என்னுடைய கரத்தில் கொடுத்த புத்தகத்தின் தலைப்பு பேசுங்கள் என்பதுதான். என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமானால் 86, 87 ஆகிய காலகட்டங்களில் மார்த்தாண்டம் நேசமணி கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருந்த வில்லவன் என்கிற டாக்டர் இயேசுதாசன் அவர்கள் எழுதிய புத்தகம்தான் பேசுங்கள் என்கிற புத்தகம். முதன் முதலாக எனக்குள்ளே வாசிப்பை துவக்கி வைத்த புத்தகமும் அதுதான். அதிலே அவர் தன்னுடைய எழுத்தை துவங்குகிற பொழுது இப்படி துவங்குகிறார்: பேசுங்கள், ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? பேசாமலேயே உங்கள் முகத்தின் அழகு தெரியும், பேசினால்தான் உங்கள் அகத்தின் அழகு புரியும். சிலர் பேசினால் சங்கடமாக இருக்கும், சிலர் பேசினால் சங்கீதமாக இனிக்கும் என்று அவர் அந்த புத்தகத்தினுடைய உரையை தொடர்ந்து கொண்டே போவார். என்னை கவர்ந்த செய்தி என்னவென்றால், பேசுங்கள் என்ற ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு முழுக்க முழுக்க அந்த புத்தகம் பேசுவதை பற்றியே பேசிக்கொண்டு போகும். நானும் கூட யோசித்து பார்த்தேன், பேசாமலேயே பல பேருடைய முகத்தின் அழகு தெரிகிறது, பேசினால்தானே அகத்தின் அழகு புரியும். பேச்சு என்பது எவ்வளவு வலிமையானது என்பதற்கு இந்த வாசகம் மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். எனவேதான் Ungal Suresh Kaani என்கிற இந்த வலைத்தளம் வழியாக உங்களோடு தொடர்ந்து பேச விரும்புகிறேன். நான் பார்த்தது, படித்தது, கேட்டது என்று என் உணர்வுகளுக்குள் கூடுகட்டிய செய்திகளை எல்லாம் உங்கள் செவிகளுக்குள் கடத்துவதற்கு நான் முயலுகிறேன். எனவே உங்களுடைய பேராதரவையும் நான் நாடுகிறேன். அரசியல் பேசலாம், ஆன்மீகம் பேசலாம், வரலாறு பேசலாம், தொடர்ந்து எதை வேண்டுமென்றாலும் பேசலாம். பேசுவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பேச்சை செயலாகவும் மாற்றலாம். எனவே என்னோடு இணைந்திருங்கள். நாள்தோறும் கதைப்பதற்கு முயல்வோம். நல்ல நல்ல செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வலைத்தளத்திற்கு Ungal Suresh Kaani என்றே பெயர் வைத்திருக்கிறேன். ஏனென்றால் உங்கள் ஒவ்வொருவருடைய இதயங்களிலும் எனக்கு என்று ஒரு இடத்தை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை எனக்குள் ஆழமாக இருக்கிற காரணத்தால் தான் இந்த வலைத்தளத்திற்கு Ungal Suresh Kaani என்று பெயர் வைத்திருக்கிறேன். தயவு செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், தொடர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இதை பகிர்ந்து கொடுங்கள். நன்றி, வணக்கம்.